ஆதியாகம்ம் எட்டாம் அதிகாரம் கவிதை வரிகளில் கேட்போமா? நம்மை நினைக்கும் நேசர். நூற்றி ஐம்பது நாட்களாய் தண்ணீரில் மிதக்கும் பேழையை தேவன் மறந்தாரோ? இல்லை. நோவாவையும் அதிலுள்ள ஜீவன்களையும் அவர் நினைக்க காற்றை வீச பண்ணினார். அழிவின் ஜலம் அமர ஆழத்தின் ஊற்றுக்கண்களும் வானத்தின் மதகுகளும் அடைக்கப்பட்டு மழையும் நின்றது. இதோ நூற்றி ஐம்பது நாட்களாய் பூமியிலிருந்த ஜலம் வற்ற துவங்கிவிட்டது. அவர் சொல்ல, அவர் கட்டளைக்கு கீழ்ப்படிய. கர்த்தரின் திட்டப்படி ஏழாம் மாதம் பதினேழாம் தேதியிலே அரராத் என்னும் மலையிலே பேழையும் தங்க ஜலம் குறையும் வரை பத்திரமாய். பத்தாம் மாதம் முதல் தேதியிலே மலை சிகரங்களும் வெளியே காண ஜலம் இன்னும் குறைந்து கொண்டே. நோவா நாற்பது நாட்கள் பொறுத்து பேழையின் ஜன்னலை திறந்து காகத்தை வெளியே விட்டு நிலைமையை அறிய, ஜலம் வற்றும் வரை அது போகிறதும் வருகிறதுமாய். கர்த்தர் கொடுத்த ஞானத்தில் உதவியாய். அதன் பின் புறாவை அனுப்ப பூமியின் மீதான வெள்ளத்தால் உள்ளங்கால் வைக்கவும் இளைப்பாறவும் இடமே இல்லை என திரும்பவும் அடைக்கலமான பேழைக்குள்ளே. ஏழு நாளைக்கு பிறகு மீண்டும் புறாவை அனுப்ப ஒலிவ இலையை கொத்தி கொண்டு வந்ததே சாயங்காலத்தில். வெள்ளம் குறைந்ததே என்ற மகிழ்ச்சியில் நோவா மீண்டும் ஏழு நாள் பொறுத்து புறாவை அனுப்ப திரும்பியே வரவில்லை. அதற்கான இடம் தேவனால். அறுநூற்றி ஒன்றாம் வயதாம் முதல் மாதம் முதல் தேதியாம் நோவாவின் பிறந்த நாளாம். அழிவின் ஜலம் எல்லாம் வற்ற நேசரின் நேசத்திற்கு அளவே இல்லை. ரெண்டு மாதமும் இருபத்தி ஏழாம் தேதியுமாக பேழையின் மேல் தட்டை எடுக்க வெளியே பார்க்க என்னே ஆச்சரியம், பூமி காய்ந்திருந்தது. பேழை விட்டு புறப்படுங்கள், விசாலமான தூய்மையான இடத்துக்கு பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்றாராமே நினைத்த தேவன்.
நன்றி மறவா நோவா பலிபீடம் கட்டி தகன பலியிட அதன் சுகந்த வாசனையை கர்த்தர் முகர இன்னும் இரக்கமுற்று இனி மனுஷர் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை, சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. பூமி உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் குளிரும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம் உள்ளத்தில் சொன்னார். தம் உள்ளத்தில் சொன்னார் இரக்கமாய். நமக்காய் பல திட்டங்கள் அவர் உள்ளத்திலே. நம்மை நித்தமும் நினைக்கும் கர்த்தர்.